என் வாழ்க்கையில் ஒளியேற்றி வழிகாட்டியாக திகழ்ந்து கொண்டிருக்கிற எனது குலதெய்வத்திற்கும் உபாசனை தெய்வத்திற்கும் மற்றும் ஜோதிட மருத்துவ குருமார்கள் ஆசான்கள் அனைவருக்கும், அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும், எனது யூடியூப் சேனல் வாடிக்கையாளர்களுக்கும், மேலும் எனது ஜோதிட மருத்துவ சேவை அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிட மருத்துவாலயத்தின் தீப ஒளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய பஞ்சாங்கம் நிகழும் மங்களகரமான விசுவாவசு ஆண்டு ஐப்பசி மாதம் மூன்றாம் நாள் சந்திரவாரம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில வருடம் அக்டோபர் மாதம் இருபதாம் நாள் திங்கட்கிழமை. சூரிய உதயம் காலை ஆறு மணி மூன்று நிமிடம். திதி மாலை நாலு பதினாலு வரை சதுர்த்தசி, பின்பு அமாவாசை. நட்சத்திரம் இரவு ஒன்பது இருபத்தி ஐந்து வரை அஸ்தம், பின்பு சித்திரை. யோகம் அதிகாலை மூன்று முப்பத்தி மூன்று வரை ஐந்திரம், பின்பு வைதிருதி. கரணம் அதிகாலை மூன்று முப்பத்தி ஒன்பது வரை பத்திரை, பின்பு மாலை நாலு பதினாலு வரை சகுனி, பின்பு சதுஷ்பாதம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் சதயம் பூரட்டாதி. கோச்சாரம் குரு கடகத்திலும் கேது சிம்மத்திலும் சந்திரன் சுக்கிரன் கன்னியிலும் சூரியன் செவ்வாய் புதன் துலாமிலும் ராகு கும்பத்திலும் சனி மீனத்திலும் உள்ளனர். கௌரி நல்ல நேரம் மதியம் ஒன்று நாற்பத்தி ஐந்து முதல் மூன்று பதினைந்து வரை. மீண்டும் இரவு ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. சுபம்.